அம்மா அப்பா ஆன உடனே தயவு செய்து ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்க அப்பதான் படிக்க ஆரம்பிக்கணும். ஒரு ரிமோட் ஒண்ணு புதுசா மாத்திட்டீங்க டிவிக்கு, இல்ல புது செல்போன் ஒண்ணு வாங்குறீங்க வீட்டுல, இல்ல புதுசா ஏதோ ஒரு சமையல் உபகரணம் ஒண்ணு வாங்குறீங்க, என்ன பண்ணுவீங்க? இது என்னமோ புதுசா நம்ம வீட்டுக்கு ஒரு வரவு, இதை எப்படி ஆப்ரேட் பண்ணணும் தான் தெரிஞ்சுக்கணும். இதை என்ன மாதிரி ஒழுங்கா உபயோகிச்சா இது வேலை செய்யுங்கிறத தான் நீங்க தெரிஞ்சுக்கணும். நான் விலை கொடுத்து வாங்கிட்டேன், நான் சொல்றதை நீ கேளுனா கேட்காது. அதே மாதிரி தான் குழந்தைகளும். நம்ம வீட்டுக்கு வந்த புது வரவுன்னா இதை எப்படி அணுகுவதுன்னு நாமத்தான் படிச்சுக்கணுமே தவிர நான் சொல்றதைத்தான் நீ கேட்கணும்னா குழந்தை கேட்காது. குழந்தையை பார்த்து ஆசிரியரோ அல்லது பெற்றோர்களோ கேட்க வேண்டிய கேள்வி என்ன தெரியுமா? நீ சந்தோஷமா இருக்கியா? அதுதான் கேள்வி. நீ சந்தோஷமா இருக்கியாப்பா? அந்த கேள்வியை கேட்டு பாருங்க பார்க்கலாம். அப்படின்னா என்னன்னு கேட்பான். ஏன்னா அதுக்கு தெரியாது. நம்ம சந்தோஷம் அப்படின்ற ஒரு விஷயத்த வேற ஏதோதோடையோ முடிச்சு போட்டு முடிச்சு போட்டு வச்சிருக்கிறோம். இந்த குழந்தைகளை சந்தோஷமாக வைத்துக் கொள்வது எப்படி? அதுக்கு முதல் காரணம் நாம சந்தோஷமா இருக்கணும். குழந்தை, என் குழந்தைங்க, அவளுக்கு இவ்வளவு வருது இவ்வளவு வருது, நல்லா இருக்கா, நான் சந்தோஷமா இருக்கேன். ரெண்டு பிள்ளைகள் இருக்கக்கூடிய வீட்டில் கூட அது ஒப்பிட்டு பார்க்காதீங்க. பெரியவன் கொஞ்சம் படிச்சிடுறான், சின்னவன் கொஞ்சம் சுமாராத்தான் படிக்கிறான் சொல்லாதீங்கம்மா. அதுவும் நம்ம கிட்டே இருந்து வந்ததுதான். அந்த காலத்துல நம்ம வீட்டுல எப்படி நம்மளை இன்ட்ரடியூஸ் பண்ணி விடுவாங்க? இந்த பெரிய பையன் சிலம்பம் சூப்பரா சுத்துவான், சின்னவன் கடை பார்த்துப்பான், நல்லா பார்த்துப்பான், அவன் கடை குட்டி, அவன் வீட்டுக்கு வேணுங்கிற வேலையை செய்வான். அவன் அவன்ட்டு இருக்கிற சிறப்பை மட்டும்தான் வீட்டுல இருக்கிற பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க, குறைய சொல்ல மாட்டாங்க. எல்லா ஆற்றலும் இருக்கக்கூடிய உங்கள் குழந்தைகள் கிட்ட என்ன குறை இருக்குன்னு முதல்ல பாக்குறத விட்டுட்டு என்ன நிறை இருக்குன்னு முதல்ல பாருங்கம்மா. அதுதான் முதன்மையான ஒரு தகவல். விழுமியங்கள் என்ன இருக்கு குழந்தைகிட்ட, வேல்யூஸ் என்ன இருக்கு குழந்தைகிட்ட, அதை மத்தவங்க முன்னாடி பெருமையாக சொல்வதை முதலில் பழக்குங்கள். அப்ப குழந்தை சந்தோஷமா இருக்கும். எங்க பாப்பா வீட்டுக்கு யார் வந்தாலும் வாங்க உட்காருங்கன்னு சொல்லுவா, தண்ணி குடிக்கிறீங்களான்னு கேட்பா. யார் வந்தாலும் எங்க பாப்பா மரியாதையா பேசுவா, சிரிச்சு பேசுவா. யாராவது கேட்டா இந்தான்னு கொடுப்பா, மாட்டேன்னு சொல்ல மாட்டா, அடிக்க மாட்டா. எங்க வீட்டுல இருக்கிற பெரியவங்க கிட்ட அன்பா நடந்துப்பா. இந்த மாதிரி நல்ல விஷயங்களை முதல்ல உங்க குழந்தைகளை அறிமுகப்படுத்தக்கூடிய விஷயங்களாக சொல்லுங்க. குழந்தையின் படிப்பு, அது அறிவு வளர்ச்சிக்கான விஷயம், இதை எல்லாற்றையும் தாண்டி குழந்தையை சந்தோஷமாக வைத்துக் கொள்வதற்கு முதலில் பெற்றோர்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும். குழந்தை என்ன தோல்வி வந்தாலும் பயப்படாம, அப்பா இன்னைக்கு ஃபெயில் ஆயிட்டேன் பரவாயில்லையா உனக்கு சொல்லட்டுமான்னு பயப்படக்கூடாது. ஓடி வந்து சொல்லணும், ஏன்டா ஃபெயிலா போச்சு, உட்கார் பேசுவோம், சந்தோஷமா பேசுங்க. பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங் வந்துட்டு அம்மாக்களும் அப்பாக்களும் வீட்டுக்கு போகும்போது குருட்சேத்திரமாகவே வீடு நிறைய இடத்துல மாறிடும். என்ன சொன்னாங்க தெரியுமா, உன்னை வச்சிருக்கேன் உனக்கு அப்படின்னு ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி போன விஷயத்துல ரீவைண்ட் பண்ணி ரீவைண்ட் பண்ணி ரீவைண்ட் பண்ணி அந்த குழந்தையை சாடுவது உண்டு.
அதனால நாம எந்த அளவிற்கு குழந்தையிடம் அணுகுமுறையை மாற்றிக் கொள்கிறோமோ, லகுவானதாக தளர்த்தி கொள்கிறோமோ, குழந்தை சந்தோஷமா இருக்கும். சந்தோஷமாக இருக்கக்கூடிய மனதும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய மூளையும் மட்டும்தான் சாதனைகளை நோக்கி தானே ஓடும். யாரும் அழுத்த வேணாம், யாரும் புடிச்சு தள்ளவே வேண்டாம். அவனை லகுவாகவே அணுகுங்கள். ஸ்ட்ரெஸ் வேண்டாம். ஐஐடி வரைக்கும் போயிட்டு ஒரு குழந்தை என்னால படிக்க முடியலன்னு ஸ்ட்ரெஸ்ல முட்டாள்தனமான முடிவை எடுக்கிறான்னா அந்த குழந்தையை ஏன் ஐஐடி வரைக்கும் கொண்டு போகணும்? அந்த முடிவு எடுப்பதற்கா? தேவையில்லையே. எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் வேணும். குழந்தை சந்தோஷமா இருக்கணும். திருப்பி திருப்பி இதே வார்த்தையே சொல்லிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா திரும்பி திரும்பி ஒரு வார்த்தையை காதில் கேட்கும் பொழுதுதான் அது மூளையை தாண்டி மனதிலும் போய் பதியும். அதனால்தான் அந்த கோயில்கள் எல்லாம் ஸ்லோகம் போட்டதையே போட்டுக்கிட்டு இருப்பாங்க தினம். புரியுதோ இல்லையோ காதுல விழட்டும், நல்ல அதிர்வலைகளை அவை ஏற்படுத்தட்டும் அப்படிங்கிற ஒரே காரணம் தான். அதனால இன்னிலேருந்து, ஏன்னா இப்ப இந்த கிமு கிபி அப்படின்லாம் நம்ம சொல்லியிருப்போம் இல்லையா, அதே மாதிரி இறையன்பு ஐயா அவருடைய புஸ்தகத்துல ரொம்ப அழகா எழுதியிருப்பார், பெற்றோர்கள் எல்லாருக்குமே ரெண்டு காலங்கள் உண்டு, விமு விபி. விமு அப்படின்னா விழிப்புணர்வுக்கு முன், விபின்னா விழிப்புணர்வுக்கு பின். அதனால தான் அம்மா அப்பா எல்லாம் தாத்தா பாட்டியானு ஏண்டா அடிக்கிற, நான் தான் ஒன்னு அடிச்சுட்டேன்பாங்க. அது விழிப்புணர்வுக்கு பின். அம்மா அப்பாவா இருக்கும்போது குழந்தைய போட்டு வச்சு சாத்த வேண்டியது, அது விழிப்புணர்வுக்கு முன். ஆக மொத்தம் நமக்கே ரெண்டு பருவம் இருக்கு. இப்ப நீங்க எல்லாமே விழிப்புணர்வுக்கு முன்லேந்து லேசா நகர்ந்து விழிப்புணர்வுக்கு பின் அப்படிங்கிற எண்ணத்துக்கு போய் சேரணும். அந்த பருவத்துல தான் நீங்க இருக்கிறீங்க. அதனால் நமக்கே விழிப்புணர்வு வாழ்க்கையின் பின்பாதியில தான் வருது. அப்படிங்கும்போது நம்மால் வந்த குழந்தைகளுக்கு இப்பவே வராது. வராதுன்றதுக்காக விட வேண்டாம். வர வரைக்கும் பொறுமையாக குழந்தையை நாம எல்லாருமே அணுகணும். அப்ப இந்த பள்ளிக்கூட பருவத்துல இந்த மனப்பாங்க நிறைய கொடுக்க வேண்டிய பொறுப்பு பள்ளிக்கூடங்களையும் தாண்டி பள்ளிக்கூடங்களோடு சேர்ந்து பெற்றோருக்குத்தான் இருக்கிறது. வெற்றி வரும் பொழுது நாம எப்படி தலகால் தெரியாம குதிக்கிறோமோ அதே போல் தோல்வி வரும் பொழுதும் இல்லையே நான் இன்னும் சரியா செய்யல போல இருக்கேன்னு தைரியமாக அந்த தோல்வியை அணுக முடிகிறதா, தைரியமாக மீண்டும் மீண்டும் முயற்சி செய்ய முடிகிறதா, அந்த மனப்பாங்கு தான் யாருக்குமே சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மனப்பாங்கு. வேல்யூஸ் குழந்தைக்கு சொல்லிக் கொடுங்க. வாழ்க்கையில் வேல்யூஸ தவறவே விடக்கூடாது. அதற்கு பள்ளிக்கூடத்தோடு சேர்ந்து நீங்களும் கை கொடுக்க வேண்டும். விழுமியங்கள் தேவை. பெரியவர்கள்ட்ட நடந்துக்கிறது எப்படி? ஏன்னா பன்னெண்டு வருஷம் ஸ்கூல்ல படிச்சுட்டு நாளைக்கு பொது இடத்துல போகும்போது எச்ச துப்ப கூடாதுன்னு கூட நிறைய படித்தவர்களுக்கு தெரியல. ஒரு ஒரு ஏசி கம்பார்ட்மெண்ட்ல ட்ரெயின்ல ஏறி வரும்போது சாப்பிட்ட உணவு மிச்சத்தை சீட்லயே இறைச்சிட்டு போக கூடாதுன்னு நிறைய பேருக்கு தெரியல. படுத்த படுக்கையை சுருட்டி மடிச்சு வச்சுட்டு போகணுங்கிற ஒரு அடிப்படை அறிவு கூட நிறைய பேருக்கு கிடையாது. அப்ப பன்னெண்டு வருஷம் என்ன படிச்சோம் பள்ளிக்கூடத்துல?
இதெல்லாம் தான் சமுதாய அறிவு. சமுதாய சிந்தனை வளரணும், சமுதாய அறிவு வளரணும். குழந்தை இது என்னோடது அப்படின்ற எல்லாத்துக்கும் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும். இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் அவன் எடுத்துக்கணும்னா முதல்ல அவன் சந்தோஷமா இருக்கணும். அதற்கான சூழலை அமைத்து கொடுக்கக்கூடிய இடம் அந்த குழந்தையோட வீடு தான். வேக வேகமான வாழ்க்கைக்கு குழந்தையை தயாராக்குவதை விட வாழ்க்கையில் சவால்களை விவேகத்தோடு எப்படி அணுகுவது அப்படிங்கிறத இந்த பள்ளிக்கூடத்தோடு சேர்ந்து நீங்களும் ஒத்துழைச்சு, குறிப்பா திருப்பி சொல்றேன், குழந்தையின் சந்தோஷத்தை முதன்மையாக பாருங்கள். அது மனசு புண்படாத விதமாக தவறுகளை சுட்டி காட்டுவதே குழந்தையை சந்தோஷமா வச்சுக்கிறதா அர்த்தம்.